எனக்கு மனசுக்குள்ளார ஒரு எண்ணம், சரி இந்த மலேசியா ப்ரொடக்ஷனில் பாடிட்டோம், தமிழ்நாட்டில் எப்படியாவது ஒரு பாட்டு பாடணுமே அப்படிங்கிற ஒரு ஆர்வம், ஆசை. அது சின்ன வயசுலேருந்து சினிமாவை பார்த்து பார்த்து ஏற்பட்ட ஆசை தான். அந்த ஆசையில் எப்படியாவது ஒரு பாட்டாவது பாடணும், நம்ம நின்று ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு, நீங்கள்லாம் போங்க, நான் அப்புறமா வரேன். அப்போ டைரக்டர் சொன்னார், என்னப்பா ஊர் பேர் தெரியாத ஊரில் வந்து உட்காந்துட்ருக்க நீ, ஒரு சொந்தக்காரங்க கிடையாது, தெரிஞ்சவங்களும் கிடையாது, எப்படி சமாளிக்க போகிறேன்னு. கஷ்டமான விஷயந்தான். கஷ்டப்படாமல் எந்த காரியத்தையும் ஒரு மனுஷன் சாதிக்க முடியாது. கஷ்டப்பட்டால் தான் அந்த உலகத்தில் எதையாவது ஒன்றை சாதிக்க முடியும். அந்த தைரியத்தில் தான் நான் இந்த ஊர்லேயே தங்கிட்டேன். அப்போ அந்த படத்தில் மலேசியன் கேர்ள் ஒரு பொண்ணு நடித்தாங்க. அவங்க ஃபேமிலி இந்த ஊரில் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, அப்பப்போ நீ வந்துருப்பா வீட்டுக்கு, என்ன இந்த பக்கம் எங்கேயாவது ஒரு ரூம் பார்த்துக்க, ஏதோ எங்களை பார்க்குறப்போ உனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குமேன்னாங்க. அது ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா தெரிஞ்ச முகங்கள் இருந்தால் தான் நமக்கு ஒரு பயம் இல்லாமல் இருக்கும். நான் கொஞ்சம் பயந்த சுபாவம், என்னை பார்க்க முரலாக தெரியும், ஆனால் பயந்த சுபாவம். எப்படி என்ன இந்த ஊரில் என்ன பேர் போட போகிறோம், எப்படி இருக்க போகிறோம் அப்படின்னு. ஏன்னா இன்கம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. இங்கே இன்கம் இல்லாமல் எப்படி வாழ்கிறது? நாங்கள் வந்ததே இன்கம் இல்லாத வாழ்க்கை தான். ஏன்னா அவங்க பணம் கொடுக்கறதுக்காக எங்களை நடிக்க கூப்பிட்டு வரல, சும்மா ஒரு ஆசைக்காக கூப்பிட்டு வந்தாங்க.